Welcome or welcome back to the channel Cloud Story.
Use ear headphones for better experience.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அனிமே பேர் என்னன்னா ப்ளூ ஸ்ப்ரிங் ரைட் தான். Episode number six. Already போட்ட எபிசோட்ல பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த எபிசோடு உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வாங்க நம்ம இந்த எபிசோட்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோயின் ஃபுட்டாபா ஸ்கூலுக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. யூரி வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாள், அவளுக்கு வந்து கோவம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதை பற்றி தான் நம்ம ஃபுட்டாபா யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. ஒரு வேளை கோ ரிவர் கிராஸ் பண்ண ஹெல்ப் பண்ணதுனால யூரிக்கு அவனை பிடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங்கில் தூங்கும் போது யூரியும் ஃபுட்டாபாவும் ப்ராமிஸ் பண்ணிப்பாங்கல்ல, நம்ம எப்பவுமே ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு, அதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இதை பற்றியே ஃபுட்டாபா ஒரு மாதிரி சோகமாக யோசிச்சு நடந்து போயிட்டு இருக்கா ஸ்கூலுக்கு. அப்போ யூரி வந்து ஃபுட்டாபா குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. நம்ம ஃபுட்டாபா ஒரு தயக்கத்தோடவே குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்புறம் யூரி வந்து ஃபுட்டாபா கிட்ட கேட்குறா, என்னாச்சு ஒரு மாதிரி பேசுற, உன் கால் ஒன்றும் வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு யூரி சொல்லுவா. ஃபுட்டாபா ஏதோ ஒரு விஷயத்த தயக்கத்தோட சொல்ல வருவா. என்னால உன் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண முடியல, நான் வீட்டுக்கு போன உடனே தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் யூரி சொல்லுவா, ஓ இதான் விஷயமா, உன்னை கோவப்படுத்துற மாதிரி நான் ஏதோ நடந்துக்கிட்டேன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அதுக்கு ஃபுட்டாபா சொல்லுவா, அப்பெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு. அப்புறம் யூரி சொல்லுவா, அதாவது உனக்கு கோவம் பிடிச்சிருக்கு, அதனால தான் என் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணலன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இதை கேட்ட உடனே ஃபுட்டாபா என்னது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. உண்மையிலே வா அப்படின்னு சொல்லிட்டு யூரி கேட்பா. இவளும் ஆமான்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் வந்து ஃபுட்டாபா மனசுக்குள்ளே யோசிக்கிறா, என்னோட ஃப்ரெண்டு யூரிக்கு கோவம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கோவம் வந்து நான் லவ் பண்ணக்கூடாது, என்னோட மைண்டு தான் என்னை ஏமாத்துது, அவனை லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு நினைக்க வைக்கிது. அவன் வெள்ளத்தனமா இத்தனை நாள் நடந்துக்கிட்டு ஒரு சில நேரத்தில் நல்ல மாதிரி நடந்துக்கிறதுனால அவன் ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷல் கிடையாது, அவனை மாதிரி ஆயிரம் பேர் எனக்கு கிடைப்பாங்க, ஒரு துளி கூட அவன் ஸ்பெஷல் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிலே போயிட்டு கையை நீட்டுவா. அப்போ கோ கேட்பா, என்னடி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் ஏதாவது ஒன்றும் பண்ணிட்டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஃபுட்டாபாவும் திணறிட்டு அச்சே அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னுவா. பின்னாடி வந்த யூரியோ குட் மார்னிங் மபுச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நம்ம கோவோட செகண்ட் நேம் மபுச்சி தான், அதை மறந்துடாதீங்க. அவனும் குட் மார்னிங் சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்போ ஃபுட்டாபா யூரியை கூப்பிட்டு, ஏ யூரி நீ இந்த மாதிரி அவனை குறு குறுன்னு பார்த்தா நிச்சயமா உனக்கு அவன் மேலே ஃபீலிங் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருவான் அவன் சொல்லிட்டு சொல்லுவா. அதை கேட்ட யூரி சொல்லுவா, நானும் அதான் விரும்புறேன், அவன் என்னை பார்க்கணும், என்னோட உணர்ச்சிகளை அவன் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவா. இதை கேட்ட ஃபுட்டாபா என்னடா இவ இவ்வளோ சீரியஸா இருக்கா, அதுவும் இவ காதல்ல இருக்கும்போது ரொம்ப கியூட்டா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. கட் பண்ண மூற சொல்லிட்டு இருக்கா, அப்போ உனக்கு மபுச்சியை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யூரி கிட்ட கேட்பா. யூரியை வைக்கப்பட்டுக்கிட்டே ஆமா ரொம்ப சரியா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு என் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூரோ கேட்பா. அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, ஏ எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. மூரோ எதுவுமே பேசாம அமைதியாயிடுவா. அப்படின்னா ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படின்னு அர்த்தமா.
அப்போ யூரி ஃபுட்டாபா கிட்ட திரும்பி, ஃபுட்டாபா நீயும் மபுச்சியும் ஒன்னா தானே மிடில் ஸ்கூல் படிச்சீங்க, அவன் எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு கேட்பா. ரொம்ப ஆர்வத்தோட அவ கேட்பா. ஃபுட்டாபாவும் சொல்ல ஆரம்பிப்பா. அவன் ரொம்ப ஷார்ட்டாக இருப்பான். அப்புறம் அவன் வாய்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நல்ல பையன், எல்லார்கிட்டயும் ரொம்ப கைண்டாக நடந்துப்பான். இப்போ இருக்கிறதோட அவன் ரொம்ப வித்தியாசமாகவே இருப்பான் அப்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே கோ வந்து உள்ளே வந்துடுவான். அதை இவளுக்கு தெரியாது. இப்போ ஃபுட்டாபா என்ன சொல்கிறானா, இப்போ இருக்கிற கோ எப்படி திரும்ப ஆட் பண்ணுறான், நான் தான் ரொம்ப கூல், நான் தான் ரொம்ப ஸ்மார்ட், நான் தான் இருக்கிறதுல அறிவாளியான பையன், அப்படி தான் ஆட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து கேட்ட கோ வந்து கிட்ட வந்து, அப்படியா சரி நான் என்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபாவோட மூஞ்சி பிடிச்சி அப்படியே அழுத்துவான். ஃபுட்டாபா சொல்லுவா, ஐயோ என்ன மன்னிச்சிரு, என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பா. இதை பார்த்துட்டு யூரியும் சிரிக்கிறா. அதுக்கப்புறம் ஃபுட்டாபா சொல்றா, ஏய் சிரிக்காத, இதை பார்த்தா உனக்கு என்ன காமெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. உன்கிட்ட இந்த மாதிரி பண்ணால் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. நான் கண்டிப்பாக பொண்ணுங்கிட்டலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், பசங்க கிட்ட தான் இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். அட பாவி, என்னை பார்த்து பையன்றியா அப்படின்னு சொல்லிட்டு இவ முறைச்சிட்டு இருப்பா. அப்புறம் கோ அவனோட சீட்டில் போய் உட்காந்து சாப்பிடலான்னு போகும்போது அப்போ அந்த கொமினாட்டோ வந்து, ஏன் மபுச்சி இந்த மாதிரிலாம் பொண்ணுங்கிட்ட பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஜென்டில்மேன் மாதிரி ஆக்ட் பண்ணுவான். எதுக்காக இப்படி பண்ணுவானா, மூரோ முன்னாடி இவன் ஏதோ நல்லவன் மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக. அப்போ கோ சொல்லுவான், யார் சொல்றா பாத்தியா, ட்ரைனிங் கேம்ப்க்கு கண்ட கண்ட புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்தாலும் அவன் சொல்றான் அப்படின்னு. உடனே கொமினாட்டோ கோவோட வாயை மூடிட்டு, மூரோ முன்னாடி எதுக்குடா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். அதுக்கப்புறம் மூரோ வந்து சொல்லுவா, எனக்கும் அவனுக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே கொமினாட்டோக்கு இதயமே உடஞ்சு போன மாதிரி ஆயிடும். பக்கத்துல இருக்க எல்லா பசங்களும் சிரிப்பானுங்க, ஏ உன்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு போய் என்னோட புக்கை காமிச்ச பாருன்னு சொல்லிட்டு கோக்கிட்டு போய் சண்டை போட்டுட்டு இருப்பான். இந்த சண்டையை பார்த்து யூரியும் கியூட்டா சிரிச்சிட்டு இருக்கா. இது ஃபுட்டாபா பாக்குறா. யூரி இப்படி சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கும் பிடிச்சிருக்கு. அடுத்த சீன்ல யூரியும் லாங் ஜம்ப் பண்றா. எல்லாரும் பிளே கிரவுண்ட்ல தான் இருக்காங்க. ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டு பின்னாடி லைன்ல நிக்கிறா. அங்க ஃபுட்டாபாவும் இருக்கா. எனக்கு ஸ்போர்ட்ஸ் அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு யூரி வெக்கப்பட்டுட்டே சொல்லுவா. அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபாவும் சொல்லுவா. அப்ப அங்க நம்ம ஹீரோ மபுச்சியும் கொமினாட்டோவும் ஃபுட்பால் விளையாடிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு யூரி சொல்லுவா, மபுச்சி சூப்பரா ஃபுட்பால் விளையாடுறால, நீ ரொம்ப லக்கி ஃபுட்டாபா, நீயும் மபுச்சியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல, உனக்கு அவனை பத்தி நிறைய தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அது மட்டும் இல்லாம அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, அவனுக்கு பிடிச்ச மியூசிக் என்ன, அவனுக்கு பிடிச்ச பிளேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே போயிட்டு இருப்பா. அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, நாங்க இதை பத்திலாம் பேசுனது இல்லை, எனக்கு அதை பத்தி ஐடியாவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவா. இவங்க பேசுறது எல்லாத்தையும் மூரோவும் கேட்டுட்டு இருக்கா. அப்படியே அவன் மேலே பாப்பா. ப்ரொஃபஸர் டனாக்கா வந்து ஸ்க்ரீனை மாட்டிட்டு இருப்பாரு. அப்படியே அதை ரசிச்சு பார்த்துட்டே இருப்பா. அப்புறம் அவர் போயிடுவாரு. போன உடனே இவ சோகத்துல அப்படியே அமைதியாயிடுவா. இந்த பக்கம் யூரி வந்து ஃபுட்டாபா கிட்ட சொல்லிட்டு இருக்கா, எனக்கு கொஞ்ச நாளாக தான் மபுச்சி பிடிக்கும், எப்பத்துல இருந்து பிடிக்க ஆரம்பிச்சது தெரியுமா, நான் ரிவர் கிராஸ் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்கும்போது அவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணா, ரொம்ப கைண்டா நடந்துக்கிட்டான், என்கிட்ட பாசமா நடந்துக்கிட்டான். அப்ப என்னோட இதயம் வேகமாகவும் துடிக்க ஆரம்பிச்சது, இதயம் நிக்கிற மாதிரியும் இருந்துச்சு.
அப்பதான் எனக்குள்ள இருக்கிற லவ்வை ஃபீல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இவ இப்படி பேசுறது கேட்ட ஃபுட்டாபா வந்து யோசிப்பா, எவ்வளவு கியூட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணா இன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு. ஃபுட்டாபாவும் யூரியும் சேர்ந்து முரோ கிட்டே கேட்பாங்க, நம்ம இன்னைக்கு ஒன்னா வீட்டுக்கு போலாமான்னு சொல்லிட்டு. அப்ப டீச்சர் வந்து லீடர்ஷிப் ட்ரைனிங் போனீங்கல்ல, அதை பத்தின ரிப்போர்ட் வந்து கிளாஸ் ஸ்டெப்ஸ்லாம் உட்காந்து எழுதி சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இதை கேட்ட யூரியும் கிளாஸ் ஸ்டெப் மட்டுமா, நீ ரொம்ப லக்கி ஃபுட்டாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஃபுட்டாபாவும் யூரி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே பாத்துக்கிறேன் கோ, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அதுக்கு கோ சொல்லுவான், எல்லாத்தையும் தலைமையில போட்டு எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு. முன்னாடி இந்த கொமினாட்டை வந்து என்னடா பொண்ணு கூட தனியா இருக்கணும், அதை வெளிப்படையா சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பா. அதுக்கு கோவம் பொண்ணா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அடே நடிக்காதடா, கல்லு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டாலும் உன் மனசு பூதான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கொமினாட்டை சொல்லிட்டு போவான். அப்படியே எல்லாரும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் ஃபுட்டாபாவும் கோவம் உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஃபுட்டாபா யோசிக்கிறா, என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, நேற்று வரைக்கும் இந்த பதட்டம் இல்லை, இன்னைக்கு ஏன் இப்படி பதட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலையே. அப்புறம் ஃபுட்டாபா கோ எழுதுறதை பார்த்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறா, அவனோட கைகள் ரொம்ப அழகா இருக்கு, அவன் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா இருக்கு, அவனோட ஷோல்டர் ரொம்ப அழகா இருக்கு, அது மட்டும் இல்லாம அவனோட கண்களும் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறா, அவனை பற்றின எல்லா விஷயங்களும் என்னை பதட்டமாக்குது, ஆனால் இது தப்பு, யூரிக்கு பிடிச்ச பையனாச்சே இவன் சொல்லிட்டு. அப்போ ஜன்னல்லேருந்து காற்று வீசுது. அப்போ நம்ம ஹீரோயின் ஃபுட்டாபா கோவை பார்க்கறா, கோவம் ஃபுட்டாபாவை பார்க்கறான். ரெண்டு பேரோட கண்ணும் மீட் பண்ணிக்குது. கோவம் செம்ம கோவத்தில் நீ எழுதாம என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னோட கை சுத்தமாக அசையவே இல்லைன்னு சொல்லிட்டு கத்துவான். அப்புறம் ஃபுட்டாபாவோட பேப்பர் வாங்கி பார்த்தா ஒன்று கூட எழுதியிருக்க மாட்டா. என்ன நீ ஒன்று கூட எழுதலையா, இந்த லட்சணத்தில் எல்லாமே நீயே பார்த்துருக்கேன்னு வேற சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்போ டனாகா ப்ரொஃபஸரும் கிளாஸ் ரூம்குள்ளே வந்து கேட்குறாரு, உன்னமா எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். சரி முடிச்ச உடனே ஃபேக்கல்ட்டி ரூமில் போய் எடுத்துகிட்டு போய் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு சார் சொல்லுவார். டனாகா ப்ரொஃபஸர் போகும்போது கோ நீ ஒன்றும் கல்லஞ்சக்காரன்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு போவார். இதை கேட்ட கோவம் என் முதுகுல ஏதாச்சும் இருக்கான்னு பார் ஃபுட்டாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். பார்த்தா முதுகுல கல்லஞ்சக்காரன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க யாரோ. ஆமா அங்கே ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அதை கேட்டு கோ சொல்லுவான், இது கண்டிப்பா அந்த கிறுக்கன் கொமினாட்டோ வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. கோ அதை எடுக்க ட்ரை பண்ணுவான், அவனால் எடுக்க முடியாது. அதனால ஃபுட்டாபா கிட்ட ஹெல்ப் கேட்பான். ஃபுட்டாபாவும் பொறுமையாக எடுக்கிறா. எடுக்கும் போதே அவனோட கழுத்தை பார்த்து ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. டக்குன்னு கோ ஏஞ்சி தயவு செஞ்சு மறுபடியும் என் கழுத்தை மோந்து பார்க்குற வேலை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்ன சொல்கிற, நான் மோந்து பார்க்குறேன், நான் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா கேட்பா. நிறைய டைம் மோந்து பார்த்துருக்கேன், நான் உன்ன சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு சொல்லுவான். லீடர்ஷிப் ட்ரைனிங் நடக்கும்போது அந்த காட்டில் நான் உன்னை தூக்கி போகும்போது மோந்து பார்த்தேன், அதுக்கப்புறம் அந்த டேபிளை தூங்கிட்டு இருக்கும் போது மோந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ ஃபுட்டாபா ஒன்றும் தெரியாத மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு அதெல்லாம் நான் வேணுமிட்டே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்ன ரெண்டு தடவை தான் தெரியாமல் மோந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அதுக்கு கோ சொல்லுவான், ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை அந்த கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும் போது மோந்து பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஐயோ உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அப்படியே கோ ஃபுட்டாபாவோட ரிப்போர்ட் பேப்பரை அவனே எழுத ஆரம்பிக்கிறான். நான் மட்டும் இல்லைன்னா இந்த ரிப்போர்ட்டை நீ நாளைக்கு தான் முடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ ஃபுட்டாபா யோசிக்கிறா, உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு, எப்போல்லாம் இவன் என்னோட ஹார்ட்டை வேகமாக துடிக்க வைக்கிறானோ அப்போல்லாம் எனக்கு யூரியோட ஞாபகம் தான் வருது, எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. இந்த பக்கம் யூரியும் முரோவும் ஒன்றா சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. யூரி முரோ கிட்ட சொல்றா, ச்சே நான் கிளாஸ் ஸ்டெப்பாக இருந்திருக்கலாம், ஃபுட்டாபாக்கு மபுச்சியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டா, ஆனால் மபுச்சியோட ஃபீலிங் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருப்பா. இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு முரோ கிட்ட கேட்பா. முரோ சொல்லுவா, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. யூரி சொல்லுவா, என்னால் அதை பற்றி யோசிக்காம இருக்கவே முடியல. யூரி சொல்லுவா, ஒருத்தங்களை நம்மளுக்கு பிடிச்சிருக்கும் போது அந்த விஷயம் சந்தோஷத்தை தரும் சோகமும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கோ கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணனா நிச்சயமா அது தப்பாயிடும்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டை நானே போய் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கோ கிட்ட சொல்லிட்டு போவா. கோவம் சரின்னு சொல்லிட்டு போவான். அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறாங்க, இதுதான் நல்லது, அவனை விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. ஒன்ஸ் நான் லவ் பண்றேன்னா பின்னாடி என்னால் வரவே முடியாது, அதனால இதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு யோசிப்பா. ரிப்போர்ட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருப்பா. அங்க பார்த்தா கோ நின்னுட்டு இருப்பான். ஃபுட்டாபா கிட்ட போயிட்டு இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. எதுக்கு இப்படி கேட்குற, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ரிப்போர்ட்டு கொடுத்துட்டு வரேன்னு சொன்னல, அதனால தான் வெயிட் பண்ணேன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ஃபுட்டாபா சொல்லுவா, நான் அதை மீன் பண்ணல, நீ வீட்டுக்கு என்ன விட்டு தனியா போலான்னு தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லுவா. உன் வீடும் என் வீடு பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ஏ இப்படிலாம் பண்ணனா உன் மேல எப்படிடா நான் லவ்ல விழாம இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவ யோசிப்பா. பண்ண அடுத்த சீன்ல கோவும் ஃபுட்டாபாவும் ஸ்டேஷனுக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப கோ சொல்லுவான், எனக்கு ஒரே கடுப்பா இருக்கு, இந்த ரிப்பா இருக்கிறது, எதுக்காக நம்மள மட்டும் ரிப்போர்ட் எழுத சொல்றாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பான். அப்போ ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருக்கா, என் ஃப்ரெண்டு லவ் பண்ற அந்த பையன் மேலேயே நான் லவ்ல விழவே கூடாது, கோவை நான் லவ் பண்ணவே கூடாது, ஆனா அவனை என்னால லவ் பண்ணாம இருக்கவும் முடியல, இப்போ எனக்கு ஒரே குழப்பமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருப்பா. அப்போ ட்ரெயின் ஏறும்போது ஃபுட்டாபா சொல்லுவா, நான் ஸ்கூல்லேயே ஒரு விஷயத்த மறந்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ ஃபுட்டாபா மனசுக்குள்ளே யோசிக்கிறா, இவ ட்ரெயினை விட்டு இறங்கிட்டானா இவனை நான் லவ் பண்ணலாம், இவனை ட்ரெயினை விட்டு இறங்கலனா இவனை நான் லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓ கேட்குறா ஃபுட்டாபா கிட்ட, உண்மையிலே நீ ஏதாச்சும் மறந்து வச்சுட்டு வந்துட்டியான்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபா அதுக்கு எதுக்குமே ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டா. ஆனால் மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருப்பா, இவன் இறங்கினா நம்ம லவ் பண்ணலாம், இல்லைனா நம்ம கிவ் அப் பண்ணலாம், இவன் இறங்குனா நம்ம லவ் பண்ணலாம், இல்லைனா கிவ் அப் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ட்ரெயினோட டோர் க்ளோஸ் ஆக போகுது. ஆனால் இவ அதை பார்க்காம கண்ணை மூடிட்டு ஐயோ இவன் இறங்கிடணுமே எப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. ட்ரெயினும் மூவ் ஆகுது. ஆனால் இன்னமும் ஃபுட்டாபா கண்ணை திறக்காம தான் இருக்கா. ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் ஃபுட்டாபா பொறுமையாக கண்ணை திறந்து பார்க்கறா. பார்த்தா கோ எதிரில் நிற்கிறான். சரி எங்கே அந்த மறந்து வச்ச, ஸ்கூல்லையா மறந்து வச்ச, சரி வா போய் எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். அப்போ ஃபுட்டாபா மனசுக்குள்ளே யோசிக்கிறா, நான் எனக்கு நானே போய் சொல்லிக்கிட்டேன், எனக்கு என்ன வேணுன்றது எனக்கு எப்பயோ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. அதுக்கப்புறம் கோ கிட்ட திரும்பி நான் எதையும் மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. என்னது நீ எதையும் விட்டுட்டு வரலையா, அப்போ எதுக்கு அப்படி சொன்ன, சரி உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோ கேட்பான். ஃபுட்டாபா யோசிக்கிறா, என்னதான் நான் வந்து குழப்பத்தில் இருந்தாலும் எனக்கான முடிவை நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், கடைசி நிமிஷத்தில் கூட கோ எனக்காக ட்ரெயினை விட்டு இறங்கணும்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சு யூரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கோவம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோட் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.